உலக வங்கி மாதிரி இந்தியா ஆரம்பிக்கும் புதிய வங்கி. கவனம், இது சாதாரண விஷயம் இல்ல. இனிமே நீங்க கடன் வாங்க ஐஎம்எஃப்க்கும் உலக வங்கிக்கும் போக வேண்டியதில்ல. அடுத்த ஐம்பது வினாடியில முழு உண்மையும் பாருங்க. இப்ப வரைக்கும் வளரும் நாடுகள் கடன் வாங்கணும்னா மேற்குலகோட ஐஎம்எஃப் இல்லனா உலக வங்கியத்தான் நம்பி இருந்தாங்க. ஆனா அங்க அரசியல் நிபந்தனைகள் அதிகம். சீனாவோட கடன் வாங்கினா அது கடன் பொறி, டெட் ட்ராப்ல மாட்டுங்கிற பயம் வேற இருந்துச்சு. இந்த இக்கட்டான நேரத்துல தான் நம்ம இந்தியா ஒரு மெகா பிளான் போட்டிருக்கு. ஆமாங்க, இந்தியாவோட உள்நாட்டு N A B F I D வங்கிய இப்ப ஐடிபி, அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் பேங்கா சர்வதேச அளவுல மாத்திருக்காங்க. இதன் மூலதனம் எவ்வளோ தெரியுமா? ரூபாய் ஒரு லட்சம் கோடி. முக்கியமா இந்த ஐடிபி வங்கி எந்தவித நிபந்தனையும் விதிக்காது. அதுவும் ஜன்தன், ஆதார் மாதிரி டிஜிட்டல் திட்டங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது நம்ம ஊர் வளர்ச்சிக்கு ஒரு பெரிய பாசிட்டிவ் சிக்னல். இது என்ன காட்டுதுன்னா, இனிமே உலக நாடுகள், குறிப்பா ஆப்பிரிக்கா, ஆசியா நாடுகள் கடுமையான அரசியல் அழுத்தத்துக்கு பயப்படாம கடன் வாங்கலாம். இதுல இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்கு. மேற்குலக நாடுகள் பல வருஷமா வச்சிருந்த பொருளாதார செல்வாக்கு இப்ப குறைய ஆரம்பிச்சிருக்கு. பிரிக்ஸ் கூட்டமைப்புல ஒரு முக்கியமான லீடரா இந்தியா உருவெடுக்க இந்த ஐடிபி ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இது நிஜமாவே நம்ம நாட்டுக்கு ஒரு வரலாற்று தருணம். அதிக வட்டியும் இருக்காது, நிபந்தனைகளும் இருக்காது. இந்தியா வெறும் கோரிக்கைகளை வைக்காம உலகத்துக்கு ஒரு மாற்று வழியை உருவாக்கி இருக்கிற இந்த நகர்வு உலக அரசியலே மாத்தும். வரும் காலத்துல ஆசியாவுக்கும் ஆப்பிரிக்காவுக்கும் இந்தியா தான் ஃபைனான்சியல் லீடரா இருக்கும். இந்தியா ஆரம்பிச்ச இந்த புதிய ஐடிபி வங்கி உலக வங்கியோட ஆதிக்கத்தை உடைக்குமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்தை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு இந்த நியூஸ் எல்லாருக்கும் தெரிய லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. நம்ம இந்தியா ஆரம்பிச்ச புதிய ஐடிபி வங்கி பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்களா?